அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025வது வருடம் முடிவதற்கு இன்னும் ஒரு சில தினங்கள் அப்படின்றத இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளாக அதிரடியான கிரக மாற்றம் உருவாக இருக்கிறது. இந்த கிரக மாற்றம் இந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயங்கர அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னா பாபா வங்கா அவர்கள் கணித்து சொல்லியிருக்காங்க. இந்த கணிப்பு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் எதிர்பார்ப்பையும் ஆவலையும் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளாக உருவாகின்ற அந்த பயங்கர அதிர்ஷ்டம் என்னவாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டி கிடக்க போகின்றது அப்படிங்கிறத பற்றியும், மற்ற கிரகங்களினுடைய சேர்க்கை இணைவு அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பலன்களை என்னென்ன விஷயங்களை ஏற்படுத்த போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டகரமான விஷயங்களாகவும் துரதிர்ஷ்டமான விஷயங்களாகவும் இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகாரதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளாக பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அதில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போதைய நிலவரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புது புது முயற்சிகள் சாதகமாகவும் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறதாக இந்த காலகட்டம் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா பழைய நிறுவனத்தில் இருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். சம்பள விஷயத்துல கொஞ்சம் கராராக இருக்கிறது அவசியம். இந்த நேரத்துல துணிச்சலாக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் மிக பலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கிரக அமைப்புகள் அமைய பெற்றிருக்கிறதுனால சுப பலன்கள் உண்டாக பெறுவீங்க அப்படின்னு நாம் சொல்லலாம். எடுத்த காரியத்துல இருந்து வந்த தாமதம் நீங்கி வேகம் எடுக்கும். எதிர்பாராத திடீர் செலவுகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள் வேகம் பெறும். புதிய ஆர்டர்கள் கிடைத்தாலும் அதை உடனடியாக நிறைவேற்ற பாடுபட வேண்டியதாக இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். எதிர்பார்த்த பணம் கிடைக்க பெறுவீங்க.
சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பந்த பாசங்கள் கூடும். கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல அரசியல்வாதிகளுக்கு தங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு எந்த வாக்குறுதியையும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக கல்வியில மேன்மை உண்டாக பெறுவீங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க செய்யலாம். மன தைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாகவே இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றத்தை காண்பாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. தங்களுடைய விருப்பங்கள் கைகூட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் உடல் ஆரோக்கியம் பெற வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் பார்த்தோன்னா வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்க செய்யலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க முன்னேற்றத்தை காண்பாங்க. பங்குதாரர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது சிறந்தது. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்க செய்யும். கலைத்துறையினர் விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க. பணவரத்து ஓரளவுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்க பெறலாம். காரியங்களில் அனுகூலமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்யுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில மூன்றாவது நபர்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளால் பெருமை சேருங்க. பெண்களுக்கு எதுலேயுமே சாதகமான பலன் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே நேரம் மனதிடம் அதிகரிக்க செய்யும். இதன் காரணமாக உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் இருக்கும். கல்விக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்கப்பெறுவீங்க. தங்களை நம்பி சில ரகசிய பொறுப்பை ஒப்படைக்கவும் செய்வாங்க. புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவீங்க. தங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனமே அழைத்து பேசும் அளவுக்கு இந்த காலம் தங்களுக்கு உயர்வானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மத்தியில மதிப்பு கூடும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் காட்டாம அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மற்றவர்களின் சிறிய நன்மைகளில் கவனத்தை செலுத்த முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உறவுகளினுடைய அரவணைப்பால் இந்த காலம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டம் பணிகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த பணியிட சூழல் வந்து அவ்வளவா சிறப்புக்குரியதாக இருக்காது. அதனால் பணியிட சூழ்நிலையை வந்து கொஞ்சம் திறம்பட கையாள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் பணிச்சுமையாக எதிர்கொள்ளவும் நேரிடலாம். தொழில், வணிகம் அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையையும் தவிர்க்க அனைத்து ஆவணங்களையும் முழுமையாக இருக்கிறதா அப்படிங்கிறத சரிபார்த்து ஒரு பொருளை அப்படி இல்லைன்னா நிலம், சொத்து வாங்கும்போது விற்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. நிதி பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் இருந்து திசை திருப்பப்படுவீங்க. உங்களுடைய உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் வேலை செய்கிறவங்க அதிக வேலை அழுத்தத்தை அனுபவிப்பாங்க. தங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உறுப்பினர், அதாவது குடும்ப உறுப்பினரினுடைய பெரிய சாதனை வீட்டிற்கு மகிழ்ச்சி ஒரு புறம் தந்தாலும் மற்றொரு புறம் அப்படிங்கிறது உறவினர்களால் கலகம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நலம், உறவுகளில் மிகுந்த கவனத்தை செலுத்தணும். பருவகால அப்படி இல்லைன்னா நாள்பட்ட நோய்களால் நீங்கள் வந்து அவதிப்படவும் நேரிடலாம் அப்படின்னு சொல்லலாம். உடல்நல பிரச்சனைகளை எக்காரணத்தை கொண்டும் புறக்கணிக்க வேண்டாம். இல்லைன்னா நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே நேரம் வந்து தங்களுடைய பிம்பத்தில் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. அதை பராமரிக்க மக்களை நன்றாக நடத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகையில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தி ஆகிறதுல சில சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது நபர் தங்களுடைய காதல் வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா தவறான புரிதல்களை உருவாக்க முயற்சிப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதன் விளைவாக பார்த்தோம் அப்படின்னா எடுத்த விவாதத்தின் மூலமாக பிரச்சனைகளை வந்து உங்களால் அவ்வளோ சீக்கிரமாக தீர்க்க முடியாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் வந்து சொத்து விவகாரங்களில் வந்து சாதகமான முடிவு அப்படிங்கிறது வந்து எட்டப்படுவது நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு வந்து தயாராகக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு வந்து மிக சாதகமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இருந்தாலும் இந்த நேரத்தை பற்றி நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் அப்படி இல்லைன்னா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைஞ்சிடுங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு இருக்க பாருங்க. எல்லாம் அவன் செயல் அப்படின்னு எண்ணக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் நீண்ட நாட்களாக எடுத்து வந்த சுபபலன் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம். முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கப்பெறுவீங்க. பண வரத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படிங்கிற எண்ணம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனமாக இருப்பது அவசியங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவற்றை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையும். தங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினா கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கலாம். கலைத்துறையினருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த காரியத்திலையுமே அவசரம் காட்ட தோன்றுங்க. அதனால நிதானமா செய்தா வெற்றி நிச்சயம். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் தொடர்பாக அவசர முடிவுகள் எடுப்பது தவிர்ப்பது, தீர ஆலோசித்து எதிலும் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். விளையாட்டு மற்றும் போட்டிகள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கும்.